மலையாள சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கி இப்போது தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நாயகியாக வலம் வருபவர் நடிகை nayanthara. Tamil, தெலுங்கு, மலையாளம் என படங்களில் நடித்தவர் ஷாருக்கானுடன் ஜவான் படத்தின் மூலமாக ஹிந்தி சினிமா பக்கமும் சென்றார். ஜவான் படம் அதிகளவான வசூல் செய்த இந்திய படங்களில் ஒன்றாகவும் இருக்கின்றது. இந்த படத்தில் நடிப்பதற்காக பத்து கோடி வரை சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் நடித்து வருபவர் எழுபத்தைந்து படங்களுக்கு மேல் நடித்திருக்கின்றார். நடிகை என்பதை தாண்டி ஒரு நல்ல பிசினஸ் பெண்மணியாகவும் வலம் வருகின்றார். நடிகை, தயாரிப்பாளர், தொழிலதிபர் என பல துறைகளில் ஈடுபாடு காட்டி ஜொலித்து வருகின்றார் nayanthara. நாற்பத்தி ஒரு வயதுடைய நடிகை nayanthara இன்று தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இந்த நிலையில் இந்த நிலையில் நடிகையின் சொத்து மதிப்பு விவரம் ஒன்று சமூக வலைதளங்களில் வலம் வருகின்றது. அதாவது அவரது முழு சொத்து மதிப்பு நூற்றி எண்பது கோடிக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இவர் B M W five series, Mercedes G L S three fifty, Ford Innova, B M W seven series மற்றும் இனோவா கிறிஸ்டா உள்ளிட்ட சொகுசு கார்களை வைத்திருக்கின்றார். ஹைதராபாத் மற்றும் சென்னையில் நூறு கோடி மதிப்பிலான பங்களாவும் கேரளாவில் உள்ள வீடு உட்பட இந்தியா முழுவதும் nayanthara பல ஆடம்பர சொத்துக்களை வைத்திருப்பதாக கூறப்படுகின்றது.